மனுஷங்க கிட்ட நல்லா பழகவும் அவங்களோட ஒரு நல்ல பந்தத்தை உருவாக்கவும் குறைஞ்சது 10,000 ஆண்டாவது ஆயிருக்கும். அம்மாத்தி, அது ரொம்ப அதிகம் தானே. இப்பெல்லாம் நம்ம கிட்ட ஒருத்தர் நல்லா பேசினா உடனே அவங்க கிட்ட பழகிடுறோம் இல்ல தாத்தா? ஆமா செல்லம், ரொம்ப சரியா சொன்ன. ஆனா அது பல்லாயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த காலம். ஓநாய்களும் பலசாலிங்க, மனுஷங்களும் பலசாலிங்க. பொதுவா ஓநாய்ங்க மனுஷனை நெருங்கவே நெருங்காது. தவிர்க்க முடியாத நேரத்துல தான் அந்த மனுஷங்களை தாக்கும். மற்றபடி விலகியே இருக்கும். ஐயையோ, காட்டு வாழ்க்கையே அப்படித்தான் செல்லம். வலியவன் வாழ்வான் அப்படிங்கிறது தான் உண்மை.